Hi, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்ட்டு நானும் நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி Thursday morning வளர்பிறை சஷ்டிங்கிறதுனால காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய சைட் பை சைட் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நான் அதுக்கப்புறமா பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு முருகருக்கு அபிஷேகம் பண்ணலான்றதுக்காக காலையில் நான் எதுவும் வாஷ் பண்ணல. பிரம்ம முகூர்த்த பூஜையை ஒண்டி முடிச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் காலையிலே முடிஞ்சதுனால அதுக்கு சிங்க்லெல்லாம் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, கிச்சன்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணலான்ட்டு என்னுடைய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். தம்பிங்க ரெண்டு பேரும் தூங்குறதுனால கொஞ்சம் காலையிலேயே சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சிடலான்னுட்டு காலையில் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போனதுமே என்னுடைய ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று நைட்டு பாத்திரம் துலக்கி வச்சது எல்லாத்தையுமே இப்போ தான் நான் வந்து எடுத்து அடுக்கி வச்சிட்ருக்கேன். மார்னிங் சமைச்சு போட்ட பாத்திரமும் கொஞ்சம் இருந்தது, கையோடு அதையும் வாஷ் பண்ணி வச்சிடலான்ட்டு அதையும் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்றே பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணலான்னு பார்த்தா நேற்று வெனஸ்டே கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிட்டதுனால சாப்பிட்ட உடனே எப்படி பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறதுன்ட்டு நம்ம Thursday செஞ்சுக்கலாம், மார்னிங் எழுந்திரிச்சு செஞ்சுக்கலான்ட்டு நேற்று நான் எதுவுமே செய்யலை. காலையில் வெறும் வீடு மாப் மட்டும் போட்டு விட்டுட்டு என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிட்டேன். அவ்வளோதான், பாத்திரமும் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ பூஜையோட ஒர்க்கு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
நம்ம எண்ணெய் ஊற்றி வை ஊற்றி ஏற்றுற விளக்கெல்லாம் எண்ணெய் பிசுக்காக இருக்கும். நம்ம அதை அப்படியே போட்டோன்னா மற்ற பாத்திரம் எல்லாத்துலேயுமே எண்ணெய் சிந்திடும். ஸோ அதுக்காக நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு எப்போவுமே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டுடுவேன். தொடச்சிட்டே இருக்கும்போது குட்டி பாப்பாவும் எழுந்திரிச்சிட்டாங்க. அவரையும் கூட்டிகிட்டு வந்து என் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வீக்கு டீப் க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு கொஞ்சமாக மேலே இருக்கிறது மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பொங்கலுக்கு எப்படி இருந்தாலும் நம்ம டீப் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக இந்த வீக் மட்டும் கொஞ்சமாக எல்லாத்தையும் சிம்பிளாக எல்லாத்தையும் தொடச்சிட்டேன். நம்ம சாமிக்கு வச்ச பூ எப்போவுமே அப்படியே டஸ்ட்பினில் போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கில் போட்டுட்டு நம்ம கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். நான் எப்போவும் அந்த மாதிரி தான் பண்ணிவிடுவேன். எல்லாமே தொடச்சிட்டு திருப்பி அதை அதோட இடத்துல அரேஞ்ச் பண்ணிட்டேன். அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது பெரியவரும் எழுந்திரிச்சிட்டாரு. அவரும் வந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உட்காந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் எல்லாருக்குமே நான் சத்து மாவு கஞ்சி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க ரெண்டு பேருக்கும் குடிச்சிட்டு நானும் அதையே குடிச்சிடலான்னு சொல்லிட்டு எங்கள் மூணு பேருக்குமே நான் கஞ்சி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டு பேரும் நல்லா விளையாடிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குட்டி பையன் வந்து ரொம்ப வாலாக இருக்கார். அவரை தான் கண்ட்ரோல் பண்ணவே முடியல எங்களால். ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருக்கார் இவர். நெக்ஸ்ட் மந்த் அவருக்கு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. நான் அவனை குட்டி பாப்பாவை கொஞ்சிட்டு இருக்கேன்ட்டு பெரியவர் அம்மா என்னையும் கொஞ்சு, நீ அவனை மட்டும் கொஞ்சுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் குரல் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கிட்டுமே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே கஞ்சியும் குடிச்சிட்டு இருந்தோம் நாங்கள். அவ்வளோதான். கஞ்சி குடிச்சு முடிச்சதுமே நெக்ஸ்ட்டு திருப்பி நான் பூஜை பாத்திரம் எடுத்து வச்சதுலையுமே வாஷ் பண்ணிட்டேன். நான் அதை வீடியோ எடுக்கலை, தம்பி கூட வச்சிருந்ததுனால ஃபோன் தள்ளி தள்ளி விட்டுட்டாங்க. அதனால் நான் அதை வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன். பூஜை பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு முருகருக்கு தேவையானதை மட்டும் எடுத்து பூஜைக்கு யூஸ் பண்ணிட்டேன்.
அவருக்கு அபிஷேகத்துக்கு தேவையானதும் எல்லாமே சைட் பை சைடு அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருந்தேன். நான் இன்றைக்கி அவருக்கு மூணு அபிஷேகம் தான் பண்ணலான் இருந்தேன். பால், தயிர், சந்தனம் அப்படின்ட்டு ஒரு மூணு அபிஷேகம் அவருக்கு பண்ணலான் இருக்கேன். காலையில் போட்ட கோலம் வந்து கலைச்சாச்சு. அதனால் இப்போ திருப்பி ஒரு நம்மளும் கலர் கோலம் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நானும் இன்றைக்கி கலர் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததுனால இந்த மாதிரி பாட்டில் நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நம்ம கையில் பிடிச்சி எனக்கு கோலம் போட தெரியாது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதில் நம்ம கோலம் மாவு ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம போட்டுட்டோன்னா அழகாக வந்துருச்சு. அதனால் சரி நம்ம இன்றைக்கி கலர் கோலம் மாவும் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி போ சும்மா நானும் தம்பியும் சேர்ந்து போட்டுட்ருந்தோம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலம் போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோலம் போட்டு முடித்ததுமே திருப்பி பூஜைக்கு நான் வந்துட்டேன். இன்றைக்கி வெத்தலை தீபம், செவ்வாய்க்கிழமை நான் வெத்தலை தீபம் போடாதனால இன்றைக்கி நான் வெத்தலை தீபம் போடலான்ட்டு வெத்தலை தீபத்துக்கும் எல்லாமே வெ கிள்ளி காம்பு எல்லாமே கிள்ளி விளக்குல போட்டுட்டு தீபத்துக்கும் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். வெத்தலை தீபத்துக்கு ஆறு வெத்தலையை எடுத்துகிட்டு காம்பு எல்லாமே நம்ம விளக்கில் போட்டுட்டு வெத்தலைக்கு எல்லாமே குங்கும மஞ்சள் வச்சு நடுவில் ஒரு விளக்கு வச்சு நம்ம ஏற்றிக்கலாம். நம்ம அகல் விளக்குனாலும் ஏற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம விளக்கும் வச்சுக்கலாம். ரெடி பண்ணதுமே சாமிக்கு பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்கிட்ட ரோஸ் மட்டும்தான் இருந்தது. அதனால் ரோஸ் மட்டும் வச்சுட்டு அபிஷேகமும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தண்ணி போட்டு நம்ம எல்லாம் தண்ணி போட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தேன்.
பால் அபிஷேகம் முடிஞ்சதும் மறுபடியும் தண்ணீர் விட்டு அவருக்கு ஃபுல்லாக எல்லாமே தொடச்சிட்டு நெக்ஸ்ட்டு தயிர் அபிஷேகம் பண்ணிகிட்ருந்தேன். தயிர் அபிஷேகம் முடிஞ்சதும் மறுபடியும் தண்ணி சேர்த்து எல்லாமே தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அவருக்கு சந்தன அபிஷேகம் பண்ணிகிட்ருந்தேன். சந்தனத்தில் பன்னீர் கலந்து அபிஷேகம் பண்ணேன்.
அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சது. மறுபடியும் தண்ணீர் விட்டு எல்லாமே இது பண்ணிவிட்டு ஷட்கோணம் கோல் தீபம் கோலம் வரைஞ்சி வெத்தலை தீபத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். பார்த்தீங்களா இது எவ்வளோ ஈஸியாக இருக்குன்ட்டு. அழகாக பென்சிலில் வரைகிறா போலவே இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த ப்ராடக்ட்டு. சரவண பவன்ட்டு எழுதிட்டேன். நான் சாக் பீஸில் எவ்வளோ கோலம் வேணாலும் எப்படி வேணாலும் போட்டுடுவேன். ஆனால் இந்த கோலம் மாவில் மட்டும் எனக்கு போடவே வராது. நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எனக்கு போடவே வராது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. ஷட்கோண கோ தீபம் வர கோலம் போட்டதுமே வெத்தலை தீபம் ஏற்றிட்டேன். வெத்தலை தீபம் நான் ஏற்றுறது இன்றைக்கி தான் இத்தனை வாரம் தான் இல்லை, என்னால் முடியுற அன்றைக்கி நான் எப்போவுமே அவருக்காக ஏற்றணும்னு முடிவு பண்ணிவிட்டு வார வாரம் ஏற்றிட்டுருக்கேன். வெத்தலை தீபம் போட்டதும் தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டேன். இன்றைக்கி அவருக்கு நெய்வேத்தியமாக பால் சாரி வாழைப்பழம் தான் வச்சுருந்தேன். பூஜையை முடிஞ்சதுமே கந்தசஷ்டி கவசத்தோடு படித்து முடிச்சுட்டு என்னுடைய பூஜையை நல்லபடியாக நான் முடித்தேன்.
இன்றைக்கி ரொம்பவே டைம் இருந்ததுனால நான் பொறுமையாக ரொம்பவும் சைலண்ட்டாக இருந்துச்சு. பசங்களும் திருப்பி தூங்கிட்டாங்க. பெரிய பையன் மட்டும்தான் முழிச்சிட்டு இருந்தாங்க. சின்னவர் தூங்குனதுனால ரொம்ப பொறுமையாக என்னுடைய பூஜையை நான் முடித்தேன். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.